ரவி மற்றும் ஜனனி காதலிக்க ஆரம்பித்து 3 ஆண்டுகள் ஆகிவிட்டது. பள்ளியிலிருந்து கல்லூரி வரை நண்பர்களாக இருந்த அவர்கள் வாழ்க்கையின் பல தருணங்களை ஒன்றாக கடந்து விட்டார்கள். ஆனால் ஒரு விஷயம் மட்டும் ரவி எப்போதும் நினைத்துக் கொண்டே இருந்தான். நான் ஜனனியை ஒருமுறை கூட கிஸ் செய்ததில்லை. கிஸ் டே அன்று ரவி ஒரு சின்ன பிளான் போட்டான். ஜனனியை கடற்கரைக்கு அழைத்துச் சென்றான். இரவு நிலவு ஒளியில் மெல்லிய காற்று வீசிக் கொண்டிருந்தது. ஜனனி, இன்று என்ன நாள் தெரியுமா என்று கேட்டான். கிஸ் டே என்று ஜனனி சிரித்தாள். அப்படின்னா? ரவி அடம்பிடித்துப் பார்த்தான். ஜனனி சற்றே நெளிந்தாள். ஆனால் கண்களில் ஒரே மின்னல். நீ சொன்னதுக்காகதான் என்று கேட்க ரவி தலை குனிந்து புன்னகைத்தான். அவள் மெல்ல அவனின் கையை பிடித்து அவனின் கன்னத்தில் ஒரு முத்தம் கொடுத்தாள். இந்த கிஸ் உனக்கு போதுமா மிஸ்டர் என்று புன்னகையுடன் கேட்டாள். ரவி திகைத்துப் போனான். ஆனாலும் சிரித்து, இப்போ எனக்கு இன்னும் 3 வருடங்கள் பொறுமையாக காத்திருக்கலாம் என்று சொல்லி அவளது கையை இன்னும் இறுக்கமாக பிடித்தான்.